Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வேதாந்தா. வரக்கூடிய 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸை பற்றின ஒரு ஓவர் வியூ நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய கோர் பிஸ்னஸில் வந்து அலுமினியம் ப்ராடக்ட்ஸ் வந்து 39% ஆகும், ஜிங்க் வந்து 20.3% ஆகும், காப்பர் 15% ஆகும், அயன் அண்ட் ஓர் 4% ஆகும், சில்வர் அண்ட் மெட்டல்ஸில் 3.8% ஆகும், அதர்ஸ் 13% ஆகவும் இருக்கு. இது 2024ஓட பிரேக்கப். லொகேஷன் வைஸ் இவங்க எங்க வராங்கன்னா இந்தியாவில் வந்து 64%-ம், யூரோப்புக்கு 6%-ம், சைனாக்கு 3%-ம், அதர் கண்ட்ரீஸுக்கு 23%-ம் இவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ப்ளஸ் டொமஸ்டிக் இந்தியாவில் வந்து 64%-ம் இருக்கு. இவங்களுடைய ஆப்ரேஷனல் ப்ராஃபிட்டுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது அலுமினியம் 40%-ம், ஜிங்க் 40%-ம், ஆயில் அண்ட் கேஸ் 10%-ஆகவும், அயன் அண்ட் ஓர்ல 3%-ம், ஜிங்க் இன்டர்நேஷ்னல்ல வந்து 3%-ம் மேக்சிமம் இவங்களுக்கு ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. இது போன தடவை 2024 பேஸ் பண்ணி. நம்ம இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸை பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 513 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 445ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 2.3 இருக்கு. இது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், கவனத்தோட நம்ம இருக்கணுங்கிறதையும் இது இண்டிகேட் பண்ணுது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.42 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் அதில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இவாலுவேட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்குவோம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை screener.inல பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோவில் வந்து நெட் கேஷ் ஃப்ளோ 4144 114 மைனஸ்ல போயிருக்கு. சரி, மைனஸ்ல போயிருக்கு, இருக்கட்டும். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பாசிட்டிவா இருக்கான்னு பார்க்குறோம். பாசிட்டிவாகவும் இருக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லையும் இருக்கு. அப்போ கேஷ் நல்லா உள்ள வந்திருக்கு. அப்போ உள்ள வந்ததை எப்படி செலவு பண்ணியிருக்கிறாங்க? இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து இது இருக்கு, நல்ல டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னால் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்குள்ளே கொண்டு போயிருப்பாங்க. அப்போ இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ் 16,000, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு 55,000க்கு சேல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 54,000 ரூபாய்க்கு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து பாண்டா இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஷேர்ஸாக இருக்கலாம், பாண்டா இருக்கலாம், இல்லாட்டி லேண்ட் அண்ட் பில்டிங் எது வேணாலும் இருக்கலாம். பட் அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு இங்கே தெரியல. அது போக அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு வந்து 1678 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ இப்போ இதை இந்த இடத்துல இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் ஏற்கனவே சேல் பண்ணினதுக்கும் அதே சமயத்தில் திருப்பி ரீபர்ச்சேஸ் பண்ணதுக்கும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 400 500 800 1000 கோடி ரூபாய்க்குள்ள தான் இருக்கு. அது போக இவங்க வந்து ஒரு 16,000 கோடி ரூபாய்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு வந்ததுல இந்த சைடு வந்து நமக்கு வந்து ஒரு 16,000 கோடி ரூபா போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல கடனை வந்து ரீபே பண்ணியிருக்கிறாங்களா, இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்குறோம். இப்ப கடனை ரீபே பண்ணியிருக்கிறாங்க 36,000 கோடி ரூபாய்க்கு, இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 9,000 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சேர்த்தோம்னா, நான் வந்து ரவுண்ட் ஆஃப் ஃபிகர் சொல்றேன், ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா ஒரு 40,000 கோடி ரூபா வருது. அது போக ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ் வந்து 36,000 கோடி ரூபா. அப்ப நெட்டா வந்து ஒரு 4,000 கோடி ரூபாய்க்கு வந்து கடன் அடைச்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இங்க 35,000த்துல வந்து அதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இங்க ஒரு 16,000 கோடி ரூபாய்க்கு மேல அசெட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்க 4,000 கோடி ரூபாய்க்கு மேல இவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, கடன் அடைச்சிருக்கிறாங்க. பாக்கி இருக்கக்கூடிய 20,000 கோடி ரூபாயை டிவிடெண்டா கொடுத்துட்டாங்க. நான் வந்து தோராயிரமா சொல்றேன், நான் ஒரு 20,000 கோடி ரூபாய் டிவிடெண்டா கொடுத்துட்டாங்க. அப்ப வந்திருக்கிறத என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ல புதுசா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய பிசினஸுக்கு கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ ஃபிக்ஸட் அசெட்ஸுக்கு வந்து ஒரு 16,000 கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. தென் சப்சிக்வெண்டா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 4,000 கோடி ரூபாய்க்கு கடன் அடைச்சிருக்கிறாங்க. தென் 20,000 கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஒரு ரவுண்டட் ஃபிகர். இந்த டிஃபரன்ஸை பார்த்தோம்னா இந்த டிஃபரன்ஸ் தான் இங்கே 4,000 கோடி ரூபாய் நெட் கேஷ் ஃப்ளோல வந்து மைனஸ்ல காட்டிக்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுக்கிறோம். அப்ப கேஷ் மேனேஜ்மெண்ட் வந்து பக்காவா வந்திருக்கக்கூடிய செலவை கரெக்டா சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நம்ம வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய லெவல்ல நம்ம ஒரு இன்வெஸ்டரா பாக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க வந்திருக்கக்கூடியதை ஒரு கன்வின்ஸ் பண்ணக்கூடிய லெவல்ல கரெக்டா செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நமக்கு வர்ற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய டிமாண்ட் எப்படி வருதுங்கிறத பார்க்குறோம். இப்போ ஸ்கிரீனர்.inல இருக்கக்கூடிய ரேஷியோ இதுக்குள்ள வரும். டெப்டாஸ் டேஸ் வந்து ஒரு நாள் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்வென்ட்ரி டேஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 17 நாள் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டேஸ் பேயபிளும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் 8 நாள் குறைஞ்சிருக்கு. அப்ப இந்த டேஸ் எல்லாம் குறையுது அப்படின்னு சொன்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, ரீசைக்கிள் கன்வர்ஷன் வந்து ஜாஸ்தி ஆகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ப்ராசஸிங் வந்து சீக்கிரமா நடக்குது அப்படின்னு சொன்னா டிமாண்டு நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 43 நாள்ல இருந்து 33 நாள், 10 நாள் குறைஞ்சு போச்சு. அப்படி குறையும் போது இன்னும் வந்து நமக்கு இந்த இடத்த உறுதிப்படுத்துது, இவங்களோட இது சீக்கிரம் சீக்கிரமா ப்ராசஸ் பண்றாங்க, அதே சமயத்துல சேல் பண்ணி கேஷ் ஆகுதுன்னு. ஸோ இப்போ கம்பெனி வந்து 2024, 2023 24ஐயும் கம்பேர் பண்ணும்போது டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒரு ப்ராக்ரஸிவ் டேர்ன் ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து உறுதிப்படுத்திக்கிறோம். ஸோ இப்போ ரெண்டு விஷயத்துல நமக்கு இதுல பாசிட்டிவ் ஆட்டிடியூடு வருது. ஒன்று வந்து ரேஷியோ அனாலிசிஸ்ல நமக்கு பாசிட்டிவ் சைக்கிள் கிடைக்குது. அதே சமயத்துல இந்த சைடு வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல வந்து ப்ராக்ரெசிவா இவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க கேஷை அப்படிங்கிறதையும் நமக்கு ரெண்டு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நமக்கு கிடைக்குது. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் பார்க்கலாம், ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்த்துடலாம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல பார்க்கும்போது நமக்கு ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ வந்து நமக்கு வந்து புக் வேல்யூ ஷேர் வந்து குறையுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம், குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ வந்து இவங்களுடைய இது வந்து ஆர்ஓஏ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா அசட்டுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். தென் ஆர்ஓஇ கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ஹையா இருக்கு, 13 இருக்கு, அது மாடரேட்னு வச்சுக்கலாம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 24 ஹையா இருக்கு. அதே சமயத்துல ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோன்னு வரும்போது எல்லாமே ஹையா இருக்கு, எக்ஸப்ட் நெட் ப்ராஃபிட். நம்ம நெட் ப்ராஃபிட்ல ப்ராஃபிட் வரணும்னா இவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே 10,000 கோடி ரூபா கொடுக்கும்போது கிட்டத்தட்ட நான் சொல்றேன், ரவுண்ட் அப் பண்ணி தான் சொல்றேன், 10,000 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்ட்ரெஸ்டே கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நெட் ப்ராஃபிட் இவங்களுக்கு அஃபெக்ட் ஆகத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான கடன் கூட இருக்கக்கூடிய கம்பெனிக்கு வந்து லிக்விடிட்டி ரேஷியோ நம்ம பார்க்கணும். லிக்விடிட்டி ரேஷியோ வந்து கட்டுக்குள்ள இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க லிக்விடிட்டி ரேஷியோ இம்மீடியட்டா லிக்விட் பண்றதுக்கு பண்ணினாங்கன்னா அப்படிங்கிறதுக்கு உண்டான லெவலுக்கு இவங்க வந்து சால்வன்சி பொசிஷனை வந்து இந்த கரண்ட் ரேஷியோ அண்ட் குவிக் ரேஷியோல மீட் அவுட் பண்ணலை அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். பட் பை பிஸ்னஸ் ரொட்டேஷன்ஸ்ல கேஷ் ரொட்டேஷன் சீக்கிரமா நடக்கும்போது அது ஈஸியா வந்து அவங்க மேனேஜ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்துக்கிறோம். வேல்யூஷன் அப்ப எப்படி இருக்கு? அப்ப வேல்யூஷன் நல்லா நமக்கு கூட இருக்கணும். அப்ப என்டர்பிரைசஸோடைய வேல்யூஷன்ல நமக்கு இங்க பார்த்தோம்னாக்க இவி நெட் சேல்ஸ் பார்த்தோம்னா 1.3 இருக்கு. தென் இவி எபிட்டா பார்த்தோம்னா 4.8 இருக்கு. அப்ப வேல்யூஷன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹையா இருக்கு. அதனால இவங்களுடைய லிக்விடிட்டி ரேஷியோ மேனேஜ் பண்ணிடுவாங்க. ப்ராஃபிட்டபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் தான் கம்மியா இருக்கு, ஏன்னா இன்ட்ரெஸ்டே நிறைய போகுதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப கம்பெனி பெரிய லெவல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆணியா இருக்காங்கன்னு சொல்லாட்டியும் கூட ஈஸியா இவங்களால மேனேஜ் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்காங்கிறத என்னுடைய ஒப்பீனியனா நான் பாக்குறேன்.
பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இயர் ஆன் இயர் 2.8% கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் கம்மியாக இருக்கு. இது நமக்கு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு கம்மியாக இருக்குன்னா டக்குன்னு ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கறத நம்ம யோசிக்கணும். இந்த வருஷம் 2025ஓட ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது இதுல ஒரு பாசிட்டிவ் க்ரோத் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year 59% கம்மியாக இருக்கு. அது வந்து 2024ஓட ஸ்டேட்மெண்ட் பிரகாரம். அதே மாதிரி ரெவின்யூவும் பார்த்தோம்னா 2%, 2.6% கம்மியாக இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட பாதியா குறைஞ்சு போச்சு, 10.8ங்கிற லெவல்ல இருக்கு. இது சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு போகும். இந்த வருஷம் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கரெக்ஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, அப்ப அனாலிசிஸ்ட் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க? இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து 206% இபிஎஸ் குரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 34ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 41ஆவும் இருக்கு. அப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து போன வருஷத்தை காட்டிலும் இது வந்து அதாவது 2023 பீட் பண்ணி கொண்டு போகுது. அப்ப இது ஒரு புஷ்அப்புக்கான சான்சஸ் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பட் எஸ்டிமேஷன் எல்லாமே அது வந்து கரண்ட் பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தான் வரும். டைனமிக் இன் நேச்சர். அடுத்த குவார்டர்ல கவுத்தி விட்டுட்டாங்கன்னா அப்படியே எஸ்டிமேஷன் மாறுங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப 2026க்கு என்ன எஸ்டிமேட் பண்றாங்க? 2026க்கு பார்க்கும்போது இவங்களுடைய எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 49.6ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 60.7ஆவும் இருக்கு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 50% 2025ல இருந்து இன்னொரு 50% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பாக்குறோம். இப்ப இந்த 49ங்கிறது எப்ப வச்சான்னாக்க 2022ல வச்சான். அப்ப 2022 ஒட்டி இவங்க மார்க்கெட்டோட பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா இப்பவும் அதே மாதிரி 25 26க்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப கரண்டா இபிஎஸ் இவங்களோட இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கிறதுனால டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 76% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப அந்த சைடு வந்து ஆனுவலா 2024ல மைனஸ்ல இருந்த ஃபிகர் வந்து இப்ப பாசிட்டிவா இந்த வருஷம் இந்த குவார்டருக்கு வந்திருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாயை நெருக்கி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2 ரூபா குறைஞ்சிருக்கு, 9.1ன்னு இருக்கு.
அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.46% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.57% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, புக் வேல்யூ நம்ம எடுத்திருக்கிறது 95.9ன்னு எடுத்திருக்கிறோம். இது ஸ்கிரீனர்.இன்ல இருந்து எடுத்திருக்கிறோம். அதுக்கான ஃபேர் பிரைஸ் 270. இப்போ ஃபேர் பிரைஸுக்கு 1.64 அப்படிங்கிற லெவல்ல கரண்ட் பிரைஸ் இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ்ஆ 29.9ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜா 9.97ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 33.8ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜா 8.45ன்னு இருக்கு. அப்ப நமக்கு வந்து என்ன ரேஞ்சு வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் வருதுன்னா 8.45ல இருந்து 9.97ங்கிற லெவல்ல வருது. இப்ப இது வந்து பார்த்தோம்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 3.7. 3.7 காட்டி இது கூட இருக்கிறதுனால இது ஸ்லைட்டா புஷ்அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பீட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நல்லாவே புஷ்அப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்டா ஜூன் 1ஆம் ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்டு எக்ஸீட் ஆக போறது 9.7, அதை காட்டிலும் கூட எடுப்பாங்கங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன்ஸ் கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த இபிஎஸோட டிடிஎம்க்கு இதோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 392ல இருந்து 558. 392க்கு கீழே இறங்கினாங்க அப்படின்னு சொன்னா 329 ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். அதை கீழே உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா 211ல இருந்து 155 அப்படிங்கிற லெவல்லையோ இல்லாட்டி 129ங்கிற லெவலுக்கோ சப்போர்ட் ரேஞ்சுக்கு போகும். சரி, இப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப அடுத்தது எப்படி இருக்குதுன்னா, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா, இதுல இந்த டேட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு. அந்த டேட் கண்டுபிடிக்கிறது பிரகாரம் இதுக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். நான் 2022 ஃபர்ஸ்ட் எடுத்துட்டேன். 2024ல இருந்து போட்டுக்கிட்டே வரேன். 2022 எடுத்துக்கிட்டேன், 2024 ரிஃப்ளெக்ட் பண்ணிச்சு. இப்ப 2024ல வந்து 2022 எடுக்கும்போது இதோட நெக்ஸ்ட் லோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மார்ச் மாசம் 2024ன்னு வருது. அப்ப மார்ச் மாசம் 2024 இங்க வந்திருக்கா, அந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னா கரெக்டா மார்ச் மாசம் 2024ல பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏறி இருக்கிறான். இப்ப இவனுடைய சைக்கிள் வந்து பார்த்தோம்னா ஹை சைக்கிள் வந்து டிசம்பர் 14 2025 வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு டிசம்பர் வரைக்கும் மேலே ஏறுவானா அப்படிங்கிறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கும் போது இவன் 2000 இந்த இடத்துல ஹை வச்சது 2022 ஹை வச்சுட்டு அப்படியே அடுத்து பிரேக் அவுட் கொடுத்த மார்ச் மாசத்துக்கு ஏறி இருக்கிறான். ஏறுனதுல பிபியோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி பிபியோட லோ வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்போ நமக்கு இங்க இருக்கக்கூடிய பிரைஸ் எல்லாத்தையும் நம்ம ஓவர் வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். S1 316லேருந்து 336, பிபியோட லோ 391லேருந்து 414, பிபியோட மிட் பாயிண்ட் 476லேருந்து 503, பிபியோட ஹை பாயிண்ட் 574லேருந்து 605, R1 684லேருந்து 718. இது எதுவுமே நம்ம ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி நம்ம இந்த இடத்துல ப்ரைஸ் நம்ம ஃபிட் பண்றது இல்லை. எது எல்லாமே வந்து இபிஎஸ் அண்ட் புக் வேல்யூ வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து பிபியோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே பிபியோட லோ வரைக்கும் எடுத்திருக்கிறான். இப்போ இவன் பிபியோட மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணும்போது இவனுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, இங்க எப்படி ரெண்டு ஸ்கிப் ஆனானோ அதே மாதிரி இங்க ரெண்டு ஸ்கிப் ஆனான்னா ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 574ல இருந்து 605, செகண்டா நமக்கு வந்து R1 இருக்கிறது, அந்த சைக்கிள்ல R1 இருக்கிறது 684ல இருந்து 718 அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. இதை தாண்டி இவன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி நம்ம இதை அப்டேட் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.